ஹாய்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும்.
என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, இப்போ வெங்காயம் நட்டுட்ருக்கோம். இந்த காட்டில் தான் மாட்டுக்கு சோளப்பயிர் சோளம் போட்டு எடுத்துட்டோம். இதெல்லாம் எங்கள் ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து வெங்காயம் நடுறோம். 4 பேர் வந்தாங்க. சரிங்களா? ஆ
இங்கே
உன் பேர் என்னடி? ஒரு நிமிஷம் சொல்லிடு.
பேச மாட்டுறாங்க.
அவங்க வந்து பேச மாட்டாங்களாம்.
இதான் வெங்காயம், விதை வெங்காயம் எடுத்துக்க திருச்சியிலேருந்து வாங்கினது.
இந்த விதை வெங்காயம். ஏம்மா எல்லாரும் ஹாய் சொல்லிடுங்க. எங்க நட்டாம பார்த்து சொல்லு.
பாய்.
ஏ கள்ளுப்பட்டியம்மா, கள்ளுப்பட்டியம்மா, எங்க ஹாய் சொல்லு.
பாய்.
எங்க நட்டாம நிமிந்து சொல்லு.
ஓகே, இதில் நிறையா குப்பையெல்லாம் குப்பை போட்டிருக்கோம்.
சொல்லு செல்வி.
குப்பை போட்டது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சோளத்தட்டையும் நிறையா இருக்கும். இது மாதிரி இதுவே நல்ல குப்பையாக தான் இருக்கும்.
செல்வி ஹாய் சொல்லு. நீ தான் பேசலாம், அதெல்லாம்
நட்டு இன்னும் ஒரு 70 நாளில் வந்துடும். இது இந்த கோடை காய் வந்து 60 நாள்லேயே வந்துடும். அதிகபட்சம் ஒரு 70 நாள்லேயே இது வந்துடும். இந்த டைமிங்கில் நடுறது. மற்ற வேறு கூடையில் நடுறது பார்த்திங்கன்னா அது 80 நாள் 90 நாள் வரும். இது கொஞ்சம் அட்வான்ஸாகவே வந்துடும். இந்த அவ்வளோதான் காஞ்சிட்ருக்கு. பார்த்துருந்தையா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். எவ்வளோ சோளத்தட்டை பார்த்தீங்கனாலே தெரியும். இது ஃபுல்லாக குப்பையாக தான் இருக்கும்.
ஆமா, நீ அப்படியே எந்திரிச்சு.
இதுவே ஒரு எருவு தான். இது பார்த்திங்கன்னா பின்னால் நட்டுட்டே வருவாங்க அந்த சைடெலாம். அப்படின்னு ஒரு 2-3 பாத்தி இருக்கும்போது நட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா காடு இறுகி கெட்டி ஆயிரும். இந்த இடத்துல ஈரமாக இருக்கும்போது நட்டாலும் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த இடத்துல இப்படி லைட்டாக ஊண்டி விட்டு வருவாங்க. அதாவதுனா ஒரு அடுக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வெங்காயம் நடலாம். 5 வெங்காயம் நடலாம் ஒரு அடுக்கி. அந்த மாதிரி தான் நாங்கள் நட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஓகே, இதை சொல்லலான்ட்டு தான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ. ஓகேங்க, பாய். வெயில் கொஞ்சம் பயங்கரமாக அடித்தது, இப்போ லைட்டாக மூடி இருக்குது. ஓகேங்களா?
இங்க வேற இறங்க மாட்டேங்குதே.
ஓகே, பாய்.